Hi my dear Bollywood peoples in the world, இந்த ஃபோட்டோ பாருங்கள், சாக்ரடிஸ் அவர்களின் ஃபோட்டோ. பார்ப்பதற்கு அவர் ஒன்றும் மிகவும் அழகானவராக எல்லாம் இருக்க மாட்டார். பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி, ஆமாம் ஆமாம், பார்க்கறதுக்கு ஒரு அருவருப்பு மிக்க ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் மாபெரும் சிந்தனையாளர் பாருங்கள். அதாவது சாக்ரடிஸ் பார்ப்பதற்கு அப்படி ஒன்றும் கவர்ச்சியானவர் அல்லர், இல்லை. வழுக்கை தலை, அப்புறம் குண்டு முகம், அப்புறம் பிதுங்கிய விழிகள், அப்புறம் பருத்த மூக்கு, தடித்த உதடுகள், அழுக்கேறிய உடைகள் என்று அருவருப்பான புறத்தோற்றம் உடையவர். அவரை பார்க்கிறவர்கள் முதல் பார்வையிலேயே வெறுக்கும்படியான தோற்றம் கொண்டவர் தான் யார்? சாக்ரடிஸ் அவர்கள். ஆனால் அவருடைய அகத்தோற்றம் அழகானது. அவருடைய உள்ளம் இருக்கே பா, ஆமாம், உள்ளம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆமாம், ஆனால் அவருடைய உள்ளம் மட்டும் ஆமாம், எல்லாருடைய உள்ளத்துலேயும் அவர் இருக்கிறார். பட் எவருக்கும் எவர் உள்ளம் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. கண்ணு இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, மை இருக்குது, எல்லாமே இருக்குது. மனம் எங்கே இருக்கிறது, உள்ளம் எங்கே இருக்குது, அந்த இருக்கிற இடத்த ஏதாவது சொல்லலாம். சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு அங்கேயாவது இருக்குதா? எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியும். இப்போ நான் எங்கெங்கேயோ சுற்றி நிற்கிறேன். என் புத்தி எங்கெங்கேயோ அமெரிக்காவில் இருக்குது, லண்டனில் இருக்குது, ஜப்பானில் இருக்குது. ஆனால் நிச்சயமாக சத்தியமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இல்லைப்பா. ஐயையா, இப்படிப்பட்ட ஒரு அழுக்கான நாடு, அசுத்தமான நாடு, தூய்மையற்ற ஒரு நாட்டில் என் மனம் இருக்கவே கூடாது. அது அமெரிக்காவில் சுற்றிட்டோம். அழுக்குப்பா அமெரிக்கா. லாஸ் வேகாஸ்லாம் போனால் நல்லா கேசினோலாம் இருக்குது. ஆமாம், லாஸ் வேகாஸில் போனால் நான் நல்லா மியூசிக் நிறைய என்னமோ பையனுக்கு இப்போ ரோட்லேயே டான்ஸுக்குன்னு சாடி கீடி சோத்து சாப்பிட்டு போயிடலாம். எங்கே Las Vegas, New Jersey, new ஜெர்சியை தூக்கிட்டான் பாவம், அது கடலில் முழுக போகுது. நியூயார்க் சிட்டிலெல்லாம் போயிட்டுன்னு வச்சுக்க, ரோட்லேயே அப்படியே சும்மா அது கிடார் கிடார் வாசனைன்னு இங்கிலீஷ் பாட்டு பாடிக்கின்னு டான்ஸ் ஆடிக்கின்னு அப்படியே டாலர்ஸ் நிறைய டாலர்ஸ் கொடுப்பான், அப்படியே சாப்பிட்டு ரோட்டில் படுத்து ஜம்முன்னு தூங்கிட்டு எவன் பிரச்சனையும் கிடையாது. அமெரிக்காவில் நீ எங்கே வேணால் ஃபோட்டோ எடுக்கலாம்பா, எங்கே வேணால் வீடியோ எடுக்கலாம்பா. ஆமாம், பட் லீகலாக இருக்கணும். லீகலெல்லாம் தூக்கிட்டு போய் வச்சு சுட்டுருவான், அதையும் பார்த்துக்க. ஸோ ஆனால் இவருக்கும் அமெரிக்காவுக்கும் சம்மந்தம் இல்லை. இவர் ஏதென்ஸ், ஓகேவா? இவர் வந்து கிமு 400 இயேசுநாதர்களுக்கும் முன்பு ரொம்ப பேர் இவர்கிட்ட இருந்து தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டார்கள். ஏகப்பட்ட கவிஞன் இவங்க அவன் இவன் பாரதி கீரதி எல்லாம் பெரிய பெரிய ஆள்லாம், பெரிய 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 எழுத்தாளர்லாம் இவர்கிட்ட இருந்து காப்பி அடிச்சவனுக்கு தான். ஓகே, இதை பற்றிலாம் கொஞ்சம் சொன்னால் இங்கே இருக்கிறவனுங்களாம் அவன் லூசு, பைத்தியம், மென்ட்லு, பழைய தெரியாது, இழிச்ச வாயன் மாயமான் சொல்லி பேசுவான்னு சொல்லி தான் நான் இழிச்ச வாயா போகிற போல இருக்குது எனக்கு. நான் இழிச்ச வாயனா சிரிச்ச வாயனா எனக்கு தெரியாது பேர். ஐயோ ஐயோ, தரித்திரம் முடிச்சவங்ககிட்ட என்ன போய் இப்படி மாட்டி விட்டுட்டீங்களாடா. எப்பா, என் அம்மாவையும் அப்பாவையும் திட்டின்னு மனசுக்குள்ளே. பார்த்து நீயும் உன் அம்மாவையும் அப்பாவையும் நல்லா திட்டி, ஏன்டா இங்கே எங்களை பெற்றா, ஒரு அமெரிக்காவில் பெற்றிருக்க கூடாதா அப்படின்னு போய் கேளுப்ப.